வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான ஒரு ஞான பொக்கிஷத்தை திறக்க போறோம். பீரோ முர்ஷித் ஹஸ்ரத் இனாயத் கான் இருக்கார் இல்லையா?
ஆமாங்க.
அவர் 1923ல கொடுத்த சூஃபிசம் பத்தின சொற்பொழிவுகள், அப்புறம் அவர் எடுத்த குறிப்புகள், இதெல்லாம் சேர்ந்த ஒரு தொகுப்பு இருக்கு. Complete works lectures on Sufism 1923 I அப்படின்னு.
ஆமா, ரொம்ப முக்கியமான ஒரு தொகுப்பு இது.
அதத்தான் நாம இன்னைக்கு ஆழமா அலச போறோம். இது சும்மா மேலோட்டமா பாக்குறதில்ல. அந்த சொற்பொழிவுகளோட ஆன்மா என்ன, முக்கியமா என்ன சொல்ல வராரு அப்படிங்கறத பிரிச்சு பாக்குறதா நம்ம நோக்கம். வாங்க அதுக்குள்ள போலாம்.
நிச்சயமா இது அந்த காலகட்டத்தோட ஒரு முக்கியமான பதிவுன்னு சொல்லலாம். பாருங்க, 20ஆம் நூற்றாண்டு ஆரம்பத்துல குறிப்பா மேற்கத்திய நாடுகள்ல பொருள் தேடுறது, அதாவது மெட்டீரியலிசம், அதுதான் வாழ்க்கையோட லட்சியங்கிற மாதிரி ஒரு போக்கு இருந்தது.
ஆமா, அந்த மாதிரி ஒரு சூழல்.
அந்த சூழல்ல ஹஸ்ரத் இனாயத் கான் ஒரு ஆன்மீக விழிப்புணர்வு செய்தியை முன்வைக்கிறார். அவர் பேசுறது வெறும் தத்துவ மாதிரி இல்லாம அந்த சமூக சூழலோட பேசுது. நம்ம அன்றாட வாழ்க்கை, உறவுகள், மன அமைதி, இதுக்கெல்லாம் வழிகாட்டுற மாதிரி இருக்கு. அந்த பொருள் முதல்வாதங்கிறது எல்லாத்தையும் பணத்தாலையும் வெளி உலகத்துல கிடைக்கிற வெற்றியாலையும் அளவிடுற மனநிலை. அதுக்கு ஒரு மாற்று பார்வையா அவர் கொடுத்தார்.
அப்போ இந்த சொற்பொழிவுகள்ல சூஃபிசத்தோட தன்மையை எப்படி சொல்றாரு? இது ஒரு புது மதம் இல்லைன்னு நீங்க சொன்னது புரியுது. ஆனா இத்தனை மதங்கள் இருக்கிறப்போ இதோட தனித்தன்மை என்னவா இருக்கும்?
அது ரொம்ப சரியான கேள்வி. அவர் சூஃபிசத்தை ஒரு தனி மதம்னு காட்டவே இல்லை. அதுக்கு பதிலா எல்லா மதங்களுக்குள்ளேயும் ஓடுற ஒரு பொதுவான ஆன்மீக சாரம் இருக்கு இல்லையா?
ஆமா,
அதான் சூஃபிசம்னு சொல்றாரு. இப்ப பாருங்க, கிறிஸ்தவத்துல அன்பு, யூத மதத்துல ஞானம், இஸ்லாம்ல இருக்கிற அந்த ஆழமான மெட்டாபிசிக்ஸ், அதாவது இந்த பிரபஞ்சத்தோட அடிப்படை இயல்பு பத்தின பார்வை, அப்புறம் இந்து மதத்தோட வேதாந்த கருத்துகள், புத்த மதத்தோட தத்துவங்கள், இது எல்லாத்துலயும் இருக்கிற உண்மைய சூஃபிசம் உள்ள அடக்கி வச்சிருக்குன்னு விளக்குறாரு.
ஓஹோ,
எப்படின்னா, ஒரே தண்ணிய வேற வேற பாத்திரத்துல ஊத்துனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வெவ்வேறு மத வடிவங்களுக்குள்ள ஒரே சத்தியம்தான் இருக்குன்னு சுட்டி காட்டுறாரு.
இது கேக்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு ஒருங்கிணைக்கிற பார்வை. அப்போ இதோட மையச் செய்தி என்ன? எல்லாத்தையும் இணைச்சு பார்க்கும்போது அவர் எதை ரொம்ப அழுத்தமா சொல்றாரு?
அதோட மையச் செய்தி ரொம்ப சக்தி வாய்ந்தது. என்னன்னா, ஒவ்வொரு மனுஷனோட ஆன்மாவுக்குள்ளேயும் ஒரு தெய்வீக பொறி இருக்கு, அது தூங்கிட்டு இருக்கு.
சரி.
அதை தட்டி எழுப்புறது தான் முக்கிய நோக்கம். அப்புறம் இந்த மதம், இனம், நாடுன்னு நாம போட்டு வச்சிருக்கிற பிரிவினைகளெல்லாம் தாண்டி உலக அளவுல மனுஷங்கள்லாம் சகோதரர்களுங்கிற உணர்வை வளர்க்கணும். அன்பு, இணக்கம், அதாவது ஹார்மனி, அப்புறம் அழகு, இதுதான் வாழ்க்கையோட அடிப்படை கொள்கைகளா இருக்கணும்னு சொல்றாரு.
அன்பு, இணக்கம், அழகு.
ஆமா, ஒரு முக்கியமான வரி அந்த சொற்பொழிவுகள்ல வருது. மனுஷனோட ஆன்மாவுல தெய்வீக ஆவி இழுக்குங்கிற உணர்வை மனுஷகுலத்தோட இதயங்கள்ல எழுப்புறது தான் சூஃபி செய்தியோட நோக்கம்னு சொல்றாரு.
இது வந்து அந்த காலத்துல இருந்த ஆன்மீக தேடலுக்கு, அதாவது மனிதகுலத்தோட குரலுக்கு ஒரு பதிலா அமைஞ்சுதுன்னு சொல்லலாம்.
ஆ சரி. இந்த தெய்வீக உணர்வை எழுப்புறது அது எப்படின்னு கேக்குறேன். நம்ம அன்றாட வாழ்க்கையில ஆன்மீகமா முன்னேறதுக்கு இந்த சொற்பொழிவுகள்ல என்ன மாதிரி வழிகள் சொல்லப்பட்டிருக்கு? வெறும் தத்துவமா இல்லாம நடைமுறைக்கு ஏதாவது இருக்கா?
நிச்சயமா இருக்கு. நடைமுறைக்கு தான் அவர் அதிக முக்கியத்துவம் தர்றாரு. மூணு விஷயம் அடிப்படையா தேவைன்னு சொல்றாரு. ஒன்னு, சரி செய்யப்பட்ட இதயம், அதாவது டியூன்டு ஹார்ட். நம்ம உணர்ச்சிகளையும் மனசையும் ஒரு சமநிலையில வச்சுக்கிறது.
டியூன்ட் ஹார்ட்.
ரெண்டாவது இணக்கம், ஹார்மோனி. நமக்கும் நம்ம சுத்தி இருக்கிற உலகத்துக்கும், ஏன் இந்த பிரபஞ்சத்துக்கே கூட ஒரு இசைவோட இருக்கிறது. மூணாவது பொறுமை, என்டியூரன்ஸ். ஆன்மீக பாதையில வர்ற கஷ்டங்களையும் தாமதங்களையும் தாங்கிக்கிற சக்தி. நம்ம பாருங்க, சூழ்நிலைகளுக்கு ஏத்த மாதிரி ஆடுற ஒரு மிஷின் மாதிரி இருக்கும்.
ஆமா, பல நேரங்கள்ல அப்படிதான் இருக்கு.
அதுல இருந்து வெளியே வந்து நம்ம விதியோட எஜமானா மாறணும்னு சொல்றாரு. இது வந்து சும்மா இல்லாம செயலாற்ற வேண்டிய ஒரு மாற்றம்.
நீங்க சொல்லும்போது அந்த முத்து மாலைய கோர்க்கிற உதாரண ஞாபகம் வருது. 6 மாசம் கஷ்டப்பட்டு கோர்த்த மாலைய ஒரே ஒரு நிமிஷ கோபம் சிதறடிச்சிடும்னு சொல்றது. அது எவ்ளோ பவர்ஃபுல்லா இருக்கு. அந்த பொறுமை இழப்பு நம்ம முன்னேற்றத்தை எப்படி பாதிக்கும்னு சொல்றது.
ஆமா ஆமா.
அந்த சரி செய்யப்பட்ட இதயத்தை அடையிறது எவ்ளோ கஷ்டம்னு காட்டுது இல்லையா?
ஆமா, ரொம்ப சரியா புடிச்சிங்க பாயிண்ட. அந்த உதாரணம் பொறுமையோட அவசியத்தை மட்டும் சொல்லல, நம்ம உள்மனசோட சமநிலை எவ்வளவு நுட்பமானதுன்னு காட்டுது. அதோட சேர்த்து சுய அறிவு, செல்ஃப் நாலேஜ் தான் ஆன்மீக பாதைக்கு சாவின்னு சொல்றாரு. அலி அவங்களோட ஒரு பிரபலமான கூற்று இருக்கு.
சொல்லுங்க.
கடவுளை அறியணும்னா முதல்ல உன்னை அறி. இதுக்கு என்ன அர்த்தம்னா, உண்மைங்கிறது வெளியில புத்தகத்திலேயோ இல்ல அடுத்தவங்க கிட்டயோ இல்ல, அது நமக்குள்ளேயே இருக்கு. அதை தேடி கண்டுபிடிக்கணும். தியானம் பண்றது, மனசை ஒருமுகப்படுத்துறது, கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கிறது, இதெல்லாம் நம்ம மனசுல ஓடுற வழக்கமான சத்தத்தை குறைச்சு உள்ள இருக்கிற குரலை கேட்க உதவும் கருவிகள்.
நம்பிக்கைகளை பத்தி பேசும்போது கூட படிக்கட்டுல நிக்கிற மாதிரி ஒரே நம்பிக்கையில தேங்கிடக்கூடாதுன்னு சொல்றாரு. அதாவது ஒரு கொள்கைய புடிச்சுக்கிட்டு அங்கேயே நிக்காம தொடர்ந்து முன்னேறணும். முன்னேற்றமே வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி. இது எப்படி சுய அறிவோட இணையுது?
அருமையான கேள்வி, நல்லா கனெக்ட் பண்ணீங்க. பாருங்க, நம்பிக்கைகள்ங்கிறது நம்ம பயணத்துக்கான வழிகாட்டி மாதிரி தான். ஆனா அதுவே சேர வேண்டிய இடம் இல்ல. ஒரு படியில ஏறி அடுத்த படிக்கு போகணும். ஒரே படியிலேயே தங்கிடக்கூடாது. சுயறிவு வளர வளர நம்ம பழைய நம்பிக்கைகள் சிலது குறுகலா தோணலாம்.
ஆமா, அது உண்மைதான்.
அப்போ அத மறுபரிசீலனை செஞ்சு இன்னும் பரந்த ஒரு புரிதலை நோக்கி போறது தான் உண்மையான முன்னேற்றம். தேங்கி நிக்கிறதுங்கிறது ஆன்மீகமா ஒரு சாவு மாதிரி அப்படின்னு கான் சொல்றாரு.
இந்த சுய அறிவோட ஒரு வெளிப்பாடா அப்பாவித்தனம்ங்கிற கருத்தை பார்க்கலாமா? இது அறியாமை இல்ல, ஆனா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டும் அத கடந்து ஒரு தூய்மையோட இருக்கிறதுன்னு சொல்றாங்க. இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே, எப்படி சொல்றது?
ஆமா, இது கொஞ்சம் நுட்பமான வேறுபாடு தான். அறியாமை, அதாவது இக்னரன்ஸுங்கிறது நமக்கு தெரியாத நிலை. ஆனா இங்க சொல்ற ஞானமுள்ள அப்பாவித்தனம், வைஸ் இன்னசென்ஸ் என்னன்னா, உலகத்தோட நல்லது கெட்டது, மனுஷங்களோட பலம் பலவீனம் எல்லாத்தையும் நல்லா புரிஞ்சுக்கிட்ட பிறகும் கூட ஒரு கசப்புணர்வோ இல்ல மத்தவங்கள தப்பு சொல்ற எண்ணமோ இல்லாம ஒரு குழந்தையோட தூய்மையோட, ஆனா அதே சமயம் ஞானத்தோட இருக்கிறது.
ஓஹோ.
இது ஒரு மாதிரி தெய்வீக தன்மைன்னு சொல்லலாம். ஆழமான புரிதலோட அடையாளம். சாதாரணமா ஒருத்தர் புரியாம கூட பொறுத்துக்கலாம். ஆனா இந்த ஞானமுள்ள அப்பா இருக்கானே, அவன் புரிஞ்சுக்கிட்டே பொறுத்துக்கிறான், மன்னிச்சிடுறான். இது சுய அறிவோட உச்சம்னு சொல்லலாம்.
சரி, இந்த உள்முக பயணத்துக்கும் தன்னை அறியறதுக்கும் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கருவியா ஹஸ்ரத் கான் இசைய பாக்குறாருன்னு அடுத்து கவனிச்சேன். அத வெறும் பொழுதுபோக்குன்னு சொல்லாம ஆன்மாவின் உணவுன்னு சொல்றாரு. இது எப்படி வேலை செய்யுது?
ஆமா, இசை சூஃபி மரபுல ரொம்ப ரொம்ப முக்கியம். கான் அத சும்மா ஒரு ஃபீலிங்கா மட்டும் பார்க்கல. அது பிரபஞ்சத்தோட அடிப்படை விதியான இணக்கத்தோட, அதாவது ஹார்மனியோட நேரடியா தொடர்புள்ளதுன்னு சொல்றாரு.
சரி.
இணக்கத்தோட.
ஆமா, இசை மனச ஒருமுகப்படுத்த உதவுது. சில சமயம் வாழ்க்கை சுமையால இறுகி போன, உறைஞ்சு போன இதயத்தை இலக வைக்குது. நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் ஆரோக்கியத்துக்கு அடிப்படையா இருக்கிற அந்த இணக்கத்தை திரும்ப கொண்டு வருது. வாழ்க்கையோட உண்மையான சந்தோஷம் நம்ம மனசோடையும் ஆன்மாவோடையும் சரியான இசைவுல தான் இருக்கு அப்படின்னு ஒரு வரி வருது. இது இசையோட முக்கியத்துவத்தை நல்லா சொல்லுது. கோளங்களின் இசைன்னு ஒரு தத்துவத்தையும் அவர் சொல்றாரு இல்லையா? அதாவது இந்த முழு பிரபஞ்சமே ஒரு இசை இல்லாட்டி தாளத்தோட இயங்குது அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, அது ஒரு பழைய காலத்து தத்துவம். கிரகங்கள் சுத்துறதுல இருந்து அணுக்கள் அதிர்றது வரைக்கும் எல்லாமே கண்ணுக்கு தெரியாத ஒரு இசை இல்லனா தாளத்தோட அடிப்படையில தான் இயங்குதுங்கிற கருத்து. இந்த பிரபஞ்ச இசையவை நாம நமக்குள்ள உணரும்போது நாமளும் அந்த பெரிய இசையோட ஒரு பகுதி ஆயிடுறோம். இசையோட தாளம், டோன் இதெல்லாம் நோயை குணப்படுத்துறதோட நேரடியா தொடர்பு படுத்துறாரு. உடம்போட இயற்கையான தாளத்தை சரி பண்றதுக்கும் ஆன்மாவை இசைக்கிறதுக்கும் இசை ஒரு கருவியா பயன்படுது.
குணப்படுத்துதல் பத்தி பேசும்போது அந்த வார்த்தைகளோட சக்தி பத்தி ஒரு மருத்துவரோட கதை ஞாபகத்துக்கு வருது. நல்ல வார்த்தைகள் குணப்படுத்துறதும் கெட்ட வார்த்தைகள் நோயை உண்டாக்குறதும் காட்டுச்சு. இது எப்படி இணக்கத்தோட சேருது?
ரொம்ப நேரடியான தொடர்பு பாருங்க. வார்த்தைகள்ங்கிறது என்ன? அதிர்வுகள் தானே?
ஆமா.
நல்ல அன்பான வார்த்தைகள் இணக்கமான அதிர்வுகளை உருவாக்குது. அது மனசுலயும் உடம்புலயும் ஒரு சமநிலையை கொண்டு வருது. இதுக்கு நேர்மாறா கோவமான எதிர்மறையான வார்த்தைகள் இணக்கமின்மையை, அதாவது அந்த அதிர்வுகள்ல ஒரு குழப்பத்தை உண்டாக்குது. இந்த இணக்கமின்மை தான் முதல்ல மன அழுத்தமா மாறி அப்புறம் உடம்புல நோயா வருது. உதாரணத்துக்கு நரம்பு அழற்சி, நியூரைட்டிஸ்ன்னு சொல்றாங்களே, நரம்புல வர்ற வீக்கம், வலி மாதிரி பிரச்சனைகள்.
ஓ, அப்படியா?
ஆமா, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு கூட இது காரணமா அமையலான்னு கான் விளக்குறாரு.
ஆக நம்ம எண்ணங்களும் வார்த்தைகளும் கூட நம்ம ஆரோக்கியத்தோட சம்பந்தப்பட்டது.
சுய அறிவும் உள்முக பயணமும் முக்கியம்னு சொல்லும்போதே ஆன்மீக பாதையில ஒரு வழிகாட்டி, அதாவது முர்ஷித் தேவைன்னு இந்த சொற்பொழிவுகள் சொல்லுதே, இது கொஞ்சம் முரணா தெரியலையா?
சுய அறிவு தான் இலக்குன்னாலும் அந்த பாதையில சில சமயம் நாம வழி தவற வாய்ப்பு இருக்கு. அப்போ அனுபவம் உள்ள ஒரு வழிகாட்டி தேவைப்படலாம். கான் சொல்ற முர்ஷித்ங்கிறவர் சும்மா புத்தக அறிவை சொல்றவர் இல்ல. அவர் அந்த பாதையில இருக்கிற கஷ்டங்களையும் மனுஷங்க படுற பாடுகளையும் தானே அனுபவிச்சவரா இருக்கணும்.
சரி.
சீடருக்கு, அதாவது முரீதுக்கு 3 விஷயம் தேவைன்னு சொல்றாரு. 1, முர்ஷித் மேல முழு நம்பிக்கை. 2, அவர் சொல்ற பயிற்சிகள்ல முழு அர்ப்பணிப்பு. 3, அவரோட நெருக்கமான ஒரு சகோதரத்துவமான உறவு. வழிகாட்டிங்கிறவர் நம்மள மாதிரி பூமியில வாழ்ற ஒரு மனுஷன்தான். ஆனா அவர் ஆன்மீக பாதையில நம்மளை விட கொஞ்சம் முன்னாடி போனவர்.
தீட்சை பத்தியும் இதுல சொல்றாங்க. அது ஒரு சத்திய பிரமாணம் மாதிரி எடுத்துக்கலாமா?
ஆமா, அப்படி சொல்லலாம். வழிகாட்டியோட சேர்ந்து ஆன்மீக பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு புனிதமான படி அது. கான் வந்து 12 தீட்சைகளை 4 நிலைகளா பிரிக்கிறாரு. முதல் 3 நிலைகள் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற ஒரு மனுஷ வழிகாட்டியோட முர்ஷித் சம்பந்தப்பட்டது.
சரி, மொத 3. அப்புறம்
நாலாவது நிலை கொஞ்சம் வித்தியாசமானது. இங்க வழிகாட்டி ஒரு மனுஷனா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நாமளே உருவாக்கிக்கிற ஒரு உயர்ந்த லட்சியமா, ஐடியல் இருக்கலாம். அது கிறிஸ்துவா இருக்கலாம், புத்தரா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது ஒரு தெய்வீக கொள்கையா கூட இருக்கலாம்.
ஓ, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
அதுக்கு பிறகு வர்ற நிலைகள் நேரடியா கடவுளோட தொடர்பு கொள்றது, கடைசியா முழுமையான சுய உணர்தல், செல்ஃப் ரியலைசேஷன் அடையிறதுன்னு போகுது. இங்க ஆசிரியருங்கிறவர் வெறும் அட்வைஸ் பண்றவர் இல்ல, அவர் அன்பையும் ஆன்மீக சக்தியையும் கடத்துறவரா இருக்காரு. அவரோட மூச்சு காத்து கூட சீடருக்கு ஒரு ஏணி மாதிரி அப்படின்னு ஒரு உருவகம் சொல்றாரு. அந்த உறவோட ஆழத்தை காட்டுது அது.
அடுத்து வாழ்க்கை ஒரு தொடர்ச்சியான போர் அப்படின்னு ஒரு கருத்து வருது. இது சூஃபிசத்தோட அன்பு, இணக்கம் மாதிரியான கருத்துக்களோட எப்படி பொருந்துது? இது கொஞ்சம் நெகட்டிவா கேக்குதே.
முதல்ல கேட்கும்போது அப்படி தோணலாம். ஆனா கான் அதை நெகட்டிவா சொல்லலைங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, வாழ்க்கைங்கிறது சவால்கள் நிறைஞ்சது. வெற்றிங்கிறது கண்ணை மூடிக்கிட்டு சண்டை போடுறதில்ல. ஆனா எப்படி அந்த சவால்களை சந்திக்கிறது, எப்ப போராடணும், எப்ப அமைதியா இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிறதுல தான் இருக்கு.
சரி.
எப்படி எதிர்கொள்வதுல நம்ம நரம்புகள் எல்லாம் ஒரு படம் மாதிரி.
ஆமா.
நம்ம மனசோட திறன்கள், அதாவது பகுத்தறிவு, மன உறுதி, இதெல்லாம் அதிகாரிகள் மாதிரின்னு சொல்றாரு. இது மேல நமக்கு கட்டுப்பாடு வேணும். இங்க நம்பிக்கைவாதம் பத்தியும் பேசுறாரு. ஆனா அது சும்மா கற்பனையான நம்பிக்கை இல்ல, திறந்த கண்களுடன் கூடிய நம்பிக்கைவாதம். அதாவது யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நடுவுலயும் நம்பிக்கையோட செயல்படுறது.
இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிறதுங்கிறது உலகம் ஒரு மாயை, மாயாங்கிற கருத்தோடு தொடர்புடையதா? அதாவது நம்ம பாக்குறதெல்லாம் உண்மை இல்ல அப்படிங்கிற மாதிரி.
கரெக்டா நினைச்சீங்க. உலகம் ஒரு மாயைன்னு சொல்றது இந்த உலகம் பொய் அப்படின்னு அர்த்தம் இல்ல.
அதுக்கு பதிலா நாம பார்க்கிற இந்த வெளித்தோற்றம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள இருக்கிற உண்மையான ஆழமான யதார்த்தத்தை அது மறைக்குதுன்னு அர்த்தம்.
ஓஹோ, ஒரு திரை மாதிரி.
ஆமா, ஒரு அழகான பெட்டிக்குள்ள பரிசு இருக்கிற மாதிரி இந்த உலக வடிவங்களுக்கு பின்னால ஒரு ஆழமான உண்மை இருக்கு. அத வெறும் வெளி வடிவங்கள்ல சிக்கிக்காம தேடணும். மதங்களுக்கு நடுவுல வர்ற சண்டைகள் கூட அந்த வடிவத்துக்கு, அதாவது சடங்குகள், கொள்கைகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அதோட உண்மையான ஆன்மாவை, அன்பு, கருணை, ஒற்றுமை இதெல்லாம் இழந்துடுறதால தான் வருதுன்னு கான் சுட்டி காட்டுறாரு. ஒரே மதத்துக்குள்ளேயே வர்ற பிரிவுகளுக்கும் இதுதான் காரணம்னு சொல்றாரு.
அப்படியானா சுய உணர்தல்ங்கிறது இந்த போலியான தோற்றத்தை கடந்து அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிறது தானா?
ஆமா, ஆனா அது புதுசா எதையோ கத்துக்கிறது இல்ல. நமக்குள்ள ஏற்கனவே இருக்கிற நம்மளோட உண்மையான சுயரூபத்தை, நம்ம இயல்பை தெரிஞ்சுக்கிறது தான். கானிங்க ஆடுகளால வளர்க்கப்பட்ட சிங்கக்குட்டியோட கதையை சொல்றாரு.
ஆமா ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த சிங்கக்குட்டி தன்னை ஆடுனே நினைச்சிட்டு இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு சிங்கம் வந்து அதோட உண்மையான இயல்பை உணர்த்தினதும் அது கர்ஜிச்சது. அதே மாதிரி தான் நாமளும் நம்மளோட தெய்வீக இயல்பை மறந்துட்டு மதம், இனம், பதவி இப்படி பல அடையாளங்கள்ல சிக்கிக்கிட்டு இருக்கோம். சுய உணர்தல்ங்கிறது அந்த உண்மையான சிங்கத்தன்மையை திரும்ப கண்டுபிடிக்கிறது தான்.
கடைசியா கவிதைக்கும் தீர்க்க தரிசனத்துக்கும் உள்ள தொடர்பு பத்தியும் பேசுறாங்க. ஹபீஸ், ரூமி மாதிரி சூஃபி கவிஞர்களோட முக்கியத்துவத்தையும் சொல்றாங்க. இது எப்படி இந்த ஆன்மீக பார்வையோட இணையுது?
கவிதையும் தீர்க்க தரிசனமும் ஒரே ஊற்றிலிருந்து வர்றதுன்னு கான் சொல்றாரு. உண்மையான ஆன்மீக உள்ளுணர்வு, இன்ஸ்பிரேஷன் இருக்கு இல்லையா, அது கவிதை வடிவத்திலையும் வரலாம், தீர்க்க தரிசனமாவும் வரலாம். ஒரு உண்மையான தீர்க்கதரிசி இயல்பாவே ஒரு கவிஞராகவும் இருப்பாருன்னு சொல்றாரு. இந்து மதத்துல கலைகளுக்கும் ஞானத்துக்கும் அதிபதியா சொல்ற சரஸ்வதி தேவியோட உருவகத்தை இங்க பயன்படுத்துறாரு. கையில வீணையோட ஞானத்தோட அடையாளமா.
ஹஃபீஸ், ரூமி இவங்களோட பங்களிப்பு எப்படி வித்தியாசப்படுதுன்னு சொல்றாரு.
ஹஃபீஸோட கவிதைகள் பெரும்பாலும் குறியீடுகளால ஆனது. பார்க்கறதுக்கு உலகியல் இன்பங்கள் மாதிரி தோணுனாலும் அதுக்குள்ள ஆழமான ஆன்மீக அர்த்தங்கள் இருக்கும். அது அழகை ரசிக்கிற தன்மைய, அன்பை போற்றுகிற தன்மைய நமக்குள்ள எழுப்பும். ஹஃபீஸோட கடவுள் சட்டம் பேசி தண்டிக்கிற ஒரு கடுமையான நீதிபதி இல்ல, அவர் அன்புக்குரியவர். அவர்கிட்ட சரணடைகிறதும் அன்பு செலுத்துறதும் தான் உயர்ந்த வழின்னு சொல்றாரு.
சரி, ஹஃபீஸ் அன்ப சொல்றாரு. ரூமி?
ரூமியோவோட கவிதைகள் இன்னும் தீவிரமான ஆன்மீக தாகத்தையும் இந்த பிரபஞ்சம் முழுக்க பரவி கிடக்கிற அந்த தெய்வீகத்தை பார்க்கிற பார்வையும் கொடுக்குது. ரூமிய படிக்கிறது நம்மள ஒரு புனிதமான நிலைக்கு உயர்த்துற மாதிரி இருக்கணும், அவரோட வார்த்தைகளுக்கு பின்னால தெய்வீக ஒளி இருக்கணும் கான் சொல்றாரு. ரெண்டு பேருமே வேற வேற வழியில நம்ம ஆன்மாவை தட்டி எழுப்புறாங்க.
ஆஹா, ஹஸ்ரத் இனாயத் கானோட இந்த 1923 சொற்பொழிவுகள் பல ஆழமான விஷயங்களை ஒன்னா இணைக்குதுன்னு தெரியுது. நம்ம உள்ளுக்குள்ள விழிப்புணர்வு வரணுங்கிற ஒரு அழுத்தமான அழைப்பு, நமக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் இடையில ஒரு இணக்கம் வேணுங்கிறது, அன்புதான் எல்லாத்துக்கும் அடிப்படைங்கிற கருத்து, இசையோட ஆன்மீக பங்கு, வழிகாட்டியோட தேவை, அப்புறம் வாழ்க்கையோட சவால்களை ஒரு போரா பார்க்காம நம்மள நாமளே கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா பாக்குறதுன்னு நிறைய பரிமாணங்கள் இருக்கு.
ரொம்ப சரியா தொகுத்தீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது இதை கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு, இந்த சொற்பொழிவுகள் என்ன கொடுக்குதுன்னா, உங்களையும் நீங்க வாழ்ற இந்த உலகத்தையும் இந்த ஆழமா புரிஞ்சுக்க ஒரு சாவியை கொடுக்குது. இன்னைக்கு இருக்கிற வேகமான, சில சமயம் குழப்பமான வாழ்க்கையில மன அமைதியை கண்டுபிடிக்கவும் எல்லாத்துலயும் ஒரு இணக்கத்தை பார்க்கவும் ஒரு வழி அதை காட்டுது. இது 100 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்டிருந்தாலும் இன்னைக்கும் ரொம்ப பொருத்தமா இருக்கு.
நிச்சயமா இதுல இருக்கிற கருத்துக்கள் நம்மள நாமளே கேள்வி கேட்க வைக்குது.
கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வியை விட்டுட்டு போக நினைக்கிறேன். இந்த சொற்பொழிவுகள் திரும்ப திரும்ப சொல்ற ஒரு விஷயம், உண்மைங்கிறது வெளியிலிருந்து நாம வாங்க வேண்டிய ஒண்ணும் இல்ல, அது நமக்குள்ள தூங்கிட்டு இருக்கு, அதை நாம தான் கண்டுபிடிக்கணும். ஹஸ்ரத் இனாயத் கான் சொல்ற அந்த அறியாமை திரை, அதாவது உங்ககிட்டயும் உங்களை சுத்தியும் ஏற்கனவே இருக்கிற அந்த உண்மையை பார்க்க விடாம தடுக்கிற அந்த திரை, உங்க பார்வையில அது என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி.
உங்க சொந்த பயணத்துல புதுசு புதுசா விஷயங்களை கத்துக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், நீங்க ஏற்கனவே புடிச்சு வச்சிருக்கிற சில பழைய நம்பிக்கைகளை, கருத்துக்களை, பழக்க வழக்கங்களை மறக்கிறது அல்லது கைவிடுறது அந்த திரையை வளர்க்கறதுக்கு எப்படி உதவலாம்? இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.